மறுபடியும் 1 யூரோக்கு பட்டு சேலையா? செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி அன்று டோட்முண்ட் Tamil ஸ்ட்ராசன்ஃபெஸ்ட் அன்று கோப்ரா ஞானத்தில் இதுவரை காணாத மலிவு விலையில் நீங்கள் வாங்கும் இரண்டாவது பட்டு சேலை 1 யூரோ மட்டுமே. நீங்கள் தேர்ந்தெடுக்கும் காஞ்சிபுரம் பட்டு சேலைகள் 100 யூரோ முதல் 500 யூரோ பெறுமதியான சேலைகள் எது எடுத்தாலும் அதே பெறுமதியான சேலைகள் 1 யூரோ மட்டுமே. டோட்முண்ட் Tamil ஸ்ட்ராசன்ஃபெஸ்ட் அன்று உங்கள் கோப்ரா ஞானம். Don't miss it.
Emthamizh காட்சி ஊடகத்தை Subscribe செய்யாதிருப்பவர்கள் தயவு செய்து இப்பொழுதே Subscribe செய்து கொள்ளுங்கள். உங்கள் ஆதரவை வழங்கிக் கொள்ளுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். மிக்க நன்றி. Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
Emthamizh உறவுகளே வணக்கம்.
கிழக்கு ஜெர்மனியில் 2 மாநிலங்களுக்கான தேர்தல் நடைபெறவுள்ளது.
கிழக்கு ஜெர்மனியின் இரண்டு மாநிலங்களான தியூரிங்கன் மற்றும் சாக்சன் மாநிலத்தில் இந்த மாநிலங்களுக்கான தேர்தலானது 1/9/2024 நடைபெற இருக்கின்றது. இதேவேளையில் தியூரிங்கன் மாநிலத்தில் AfD என்று சொல்லப்படுகின்ற அதிதீவிரவாத வலதுசாரி கட்சியினுடைய தலைவரான ஹெக்கே அவர்கள் இன்றைய தினம் அரசியல் பிரச்சார கூட்டம் ஒன்றில் பங்கேற்க இருந்த நிலையில் இந்த அரசியல் பிரச்சார கூட்டமானது ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது தீவிர வலதுசாரி கொள்கைகளை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற ஹெக்கே அவர்களுடைய வரவுக்கு எதிராக 2000க்கும் மேற்பட்டவர்கள் பாரிய ஆர்ப்பாட்டம் ஒன்றை மேற்கொண்டதாகவும் இந்த ஆர்ப்பாட்டத்தின் காரணமாக இந்த பிரசன்னமானது இடைநிறுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளையில் தியூரிங்கன் மாநிலத்தில் கடந்த காலங்களில் அரசியல் மயப்படுத்தப்பட்ட வன்செயல்கள் 900ஆக பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது 815 தேர்தல் வன்முறைகளில் விளம்பர பதாகைகள் அகற்றப்பட்டதாகவும் இதே வேளையில் 55 கட்சிகளுடைய பிரதிநிதிகள் மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் சக்சன் மாநில தற்போதைய முதல்வர் கிரெச்மார் அவர்கள் எதிர்வரும் காலங்களில் சக்சன் மாநிலத்தில் அகதிகளை ஜெர்மன் நாட்டுக்கு வரும்பொழுது அவர்களை உடனடியாக அகதிகளுக்கான பொது மையத்தில் தங்க வைக்கப் போவதாக கூறியிருக்கின்றார். அதாவது சில அகதிகளுக்கு இந்த நாட்டிலே வதிவிடம் பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இல்லாத நிலையில் உள்ளவர்களை உடனடியாக சொந்த நாட்டுக்கு திருப்பி அனுப்பும் வகையில் இவ்வாறு அவர்களுக்கு இந்த மத்திய முகாமிலிருந்து நகரங்களுக்கு அனுப்பாமல் அந்த இடத்தில் வைத்து விசாரித்த பிற்பாடு அனுப்ப வேண்டிய தேவை உள்ளதென்றும் அவர் கூறிப்பட்டிருக்கின்றார். அண்மை காலங்களாக கிழக்கு ஜெர்மனியில் இவ்வகையாக அகதிகள் மீதான வெறுப்பூட்டுகின்ற கருத்துக்கள் அதிகரித்து வண்ணம் உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கதாகும்.
ரைனியா விமானங்கள் தங்களது பறப்புகளை குறைக்க இருப்பதாக அறிவித்திருக்கிறது.
ஜெர்மனியின் மலிந்த விலையில் விமான போக்குவரத்து துறையில் ஈடுபட்டிருக்கின்ற ஐரிஷ் நாட்டு விமான நிறுவனமான ராயன் ஏர் அமைப்பானது ஜெர்மன் அரசாங்கமானது இவ்வாறு விமானத்துறைக்காக மேலதிகமாக விதிக்கப்பட்ட வரிகளை உடனடியாக ரத்து செய்யுமாறு வேண்டியிருந்தது. அதாவது ஜெர்மன் அரசாங்கத்தினுடைய வரவு செலவு திட்டத்தில் பல பில்லியன் உயரங்கள் துண்டு விழுந்துள்ள நிலையில் இந்த துண்டு விழுந்த நிலைப்பாட்டை நிரப்புவதற்காக ஜெர்மன் அரசாங்கமானது பல வரி உயர்ச்சி நடவடிக்கைகளை மேலும் சேமிப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றது. ஜெர்மன் அரசாங்கமானது இவ்வாறு விமானத்துறைக்கான மேலதிக வரியை அறவிட தீர்மானித்திருந்த காரணத்தினால் விமான போக்குவரத்தில் முன்னணி நிறுவனமாக அமைக்கின்ற ரைனேயர் ஆனது தான் வருகின்ற வருடம் பல இலட்சக்கணக்கான இருக்கைகளை ரத்து செய்ய போவதாக கூறியிருக்கின்றது. அதாவது அடுத்த வருடம் 1.5 மில்லியன், அதாவது 15 இலட்சம் இருக்கைகளை தாம் ரத்து செய்ய போவதாகவும், இதே வேளையில் அரசாங்கம் இந்த வரி சலுகைகளை தமக்கு தந்தால் இவ்வையான நடவடிக்கைகளை தாம் மேற்கொள்ள மாட்டோம் என்றும் இந்த ரைனையார் சொல்லப்படுகின்ற அமைப்பின் நிறைவேற்று அதிகாரி எடி வில்சன் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். அதாவது தங்களது பரப்புகளில் 2.7% இந்த குறைப்புகளை தாம் மேற்கொள்ள உள்ளதாக இந்த அமைப்பு தெரிவித்திருக்கின்றது.
ஜோரிச் துபாய் ஜுவல்லரி வாடிக்கையாளர்களுக்கு வழங்கும் நற்செய்தி. தங்க நகை சேமிப்பு திட்டம் நகைச்சீட்டு முதலாவது குலுக்கல் ஜூலை 13ஆம் தேதி. ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது வாரத்தில் அதிர்ஷ்ட குலுக்கல் தொடரும். தங்க நகை சேமிப்பு திட்டத்தில் இணைய உங்களை அன்போடு வரவேற்கின்றனர் ஜோரிச் துபாய் ஜுவல்லரி நிறுவனத்தினர். மாதம் தோறும் 100 சுவிஸ் பிராங்க் செலுத்த வேண்டும். குலுக்கலில் அதிர்ஷ்டம் பெறுவோருக்கு 1200 சுவிஸ் பிராங்க் பெறுமதியான தங்க நகைகள் கையளிக்கப்படும். அதிர்ஷ்டம் பெற்றவர்கள் தொடர்ந்து பணம் செலுத்த வேண்டியதில்லை. ஒன்பதாவது மாதத்தில் ஜாக்பாட் பரிசு இரட்டிப்பாகும். 2400 சுவிஸ் பிராங்க் நகைகள் வழங்கப்படும். அதிர்ஷ்ட குழுக்களில் தெரிவாகாத அனைவருக்கும் நிறைவில் 1300 சுவிஸ் பிராங்க் பெறுமதியான தங்க நகைகள் வழங்கப்படும். இப்பொழுதே இணைந்து கொள்ளுங்கள். துபாய் ஜுவல்லரி, கசோ மேத்ர ஸ்ட்ராசா 27, 8005 ஜூரிச். தொலைபேசி இலக்கம் 00 41 41 508 16 74. முன்சன் நகரில் ஒரு பெண் மீது போலீசார் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டுள்ளனர்.
நேற்று முன்தினம் முன்சன் நகரத்தில் 31 வயதுடைய பெண் ஒருவர் மீது போலீசார் சாரமரியான துப்பாக்கி சூடு சம்பவத்தை நடத்தியிருக்கின்றார். அதாவது 31 வயதுடைய பெண்ணானவர் முன்சன் நகரத்தில் உள்ள சென்லிங் என்ற பிரதேசத்தில் இன்னொரு பெண்ணுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதாகவும், பின்னர் இரண்டு பேரும் ஒரு வாகனத்தில் பொது போக்குவரத்தில் பிரயாணம் செய்ததாகவும், பின்னர் ஓர் பொது அங்காடி ஒன்றில் இவர்கள் மோதிக்கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் இவரது மோதலை அவதானித்த பாதசாரிகள் போலீசாருக்கு தகவல் வழங்கியதாகவும் போலீசார் ஸ்தலத்துக்கு வந்த பொழுது இந்த 31 வயதுடைய பெண் போலீசார் மீது கத்திக்குத்து தாக்குதல் சம்பவம் ஒன்றை மேற்கொள்ள முனைந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளையில் போலீசார் நிலைமையை கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வருவதற்கு இப்பெண்ணின் மீது துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டதாகவும் பின்னர் இந்த பெண்ணானவர் ஸ்தலத்தில் இறந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் சம்பந்தமாக மேலதிக விசாரணைகளை தான் மேற்கொள்ளப் போவதாக பயன் மாநில உள்ளூராட்சி அமைச்சர் ஹேமன் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். இதேவேளையில் இந்த பெண்ணானவர் போதை வஸ்துக்கு அடிமையானவர் என்பது தற்பொழுது தெரிய வந்திருக்கின்றது.
Germany நாட்டில் வசிப்பவர்கள் இன்றி வெறுமையாக இருக்கின்ற வீடுகளை வாங்குவதற்கு இளையோருக்கு அரசாங்கம் நிதி உதவி அளிக்க உள்ளது.
ஜேர்மனியில் தற்பொழுது வீடுகளுக்கு தட்டுப்பாடு நிலவுகின்றதாக சில செய்திகள் கூறி வந்த பொழுதும் தற்பொழுது புதிய ஆய்வு தகவல் ஒன்று வெளியாகியிருக்கின்றது. அதாவது கடந்த ஆண்டு சென்சஸ் என்று சொல்லப்படுகின்ற அமைப்பானது சில புள்ளி விவரங்களை திரட்டியிருந்தது. தற்பொழுது இந்த அமைப்பு வெளியிட்ட தகவலின் அடிப்படையில் தற்பொழுது ஜேர்மனியில் 20 லட்சம் வீடுகள் வெறுமையாக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது 55% மேற்பட்ட வீடுகள் ஒரு வருடமாக இவ்வாறு வெறுமையாக இருப்பதாக இந்த சென்சஸ் என்ற அமைப்பானது தெரிவித்திருக்கின்றது. இவ்வாறு இந்த வீடுகள் வறுமையாக இருப்பதற்கு வீட்டு சொந்தக்காரர்கள் வீடுகளை திருத்துவதற்கு முனைவதாகவும் இதே வேளையில் வெப்பமூட்டிக்கு அரசாங்கத்திடமிருந்து பண விண்ணப்பங்களை மேற்கொண்டு அரசாங்கத்துடைய பணத்திற்கு காவல் இருப்பதாகவும் இந்த அமைப்பு தனது செய்தியில் தெரிவித்திருக்கின்றது. இதே வேளையில் ஜெர்மன் அரசாங்கமானது வீடுகளுக்கு தட்டுப்பாடு நிலவுகின்ற காரணத்தினால் வருடம் ஒன்றுக்கு ஆக குறைந்தது 4 லட்சம் வீடுகளை கட்டுவதற்கு தீர்மானித்ததாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இதே வேளையில் தற்பொழுது ஜெர்மனியின் பவு மினிஸ்டர் சொல்லப்படுகின்ற கட்டிடத்துறை நிர்மாண அமைச்சர் ஹாய் வைட்ஸ் அவருடைய தகவலின் அடிப்படையில் இவ்வாறு திருத்தப்படாத நிலையிலுள்ள வீடுகளை இளம் குடும்பத்தினர் வேண்டுவதற்கு தான் சில உதவி நிதித்தொகைகளை வழங்க உள்ளதாக குறிப்பிட்டிருக்கின்றார். அதாவது இளம் சமுதாயத்தினர் இவ்வாறு திருத்தப்பட வேண்டிய வீடுகளை வேண்டுவதன் மூலம் அவர்கள் இந்த வீடுகளில் குடியேறலாம் என்ற செய்தியையும் அவர் தெரிவித்திருக்கின்றார். இதே வேளையில் எவ்வகையாக இந்த நிதியுதவி திட்டங்கள் அமையும் என்பது பற்றி கட்டிடத்துறை நிர்மாண அமைச்சர் காய் வாய்ட்ஸ் அவர்கள் தெரிவிக்கவில்லை.
Germany டோட்முண்டில் ராஜமுத்திரை SK silks paradise வர்த்தக பணியில் 22 ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளது. இப்பொழுது தங்கள் அன்பு வாடிக்கையாளர்களை மகிழ்விக்க மாபெரும் மலிவு விற்பனையை நடத்துகின்றனர். சனிக்கிழமை தோறும் ஒன்று எடுத்தால் ஒன்று இலவசம். கல்யாண பட்டு புடவைகள் யாவும் மலிவு விலைகளில் எல்லோருக்கும் ஏற்ற புடவை திணுசுகளை எப்பொழுதும் நீங்கள் தெரிவு செய்ய SK silks paradise, Alter Strasse 33, Dortmund, Germany. இனி உலகச் செய்திகள்.
ரஷ்யாவானது 2022 ஆரம்பத்தில் உக்ரைன் மீது தாக்குதலை ஆரம்பித்த பிற்பாடு தற்பொழுது முதல் தடவையாக 21ஆம் தேதி இந்திய பிரதமர் மோடி அவர்கள் உக்ரைன் நாட்டுக்கு பிரயாணமாக உள்ளதாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. இவர் 21 தொடக்கம் 22ஆம் தேதி வரை உக்ரைனில் இருப்பார் என்றும் இவர் உக்ரைன் அதிபர் செலன்ஸ்கியுடன் பேச்சுவார்த்தை ஒன்றில் நடாத்துவார் என்றும் தெரிய வந்திருக்கின்றது. இதே வேளையில் ரஷ்யாவும் உக்ரைன் போர் ஆரம்பித்த பிற்பாடு ரஷ்ய அதிபருடன் மிக நெருங்கிய உறவுகளை இந்திய பிரதமர் மோடி பேணி வருகின்றார் என்றும் ரஷ்யாவுடைய எண்ணெய்களை மலிவு விலையில் இந்தியாவானது கடந்த காலங்களில் வேண்டி வந்துள்ளதாகவும் தெரிய வந்திருக்கின்றது. இதே வேளையில் இந்திய பிரதமர் ஒருவர் 40 ஆண்டுகளுக்கு பிற்பாடு உக்ரைன் நாட்டுக்கு முதல் தடவையாக பிரயாணம் செய்கின்றார் என்றும் இந்தியாவிலிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. மலைய Tamil எம்பிக்கள் ஆன திகாம்பரம் மற்றும் வேலுக்குமார் அவர்கள் தனியார் தொலைக்காட்சி நிறுவனம் ஒன்று நடத்திய நிகழ்வு ஒன்றில் பங்கு பற்றியதாகவும், இதே வேளையில் பின்னர் இந்த தொலைக்காட்சி நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பொழுது இந்த இரண்டு Tamil எம்பிக்களும் தங்களிடையே சாரமாரியாக மோதிக்கொண்டதாக தற்பொழுது தகவல்கள் தெரிய வந்திருக்கின்றது. இதே வேளையில் மொட்டு கட்சியுள் தற்பொழுது பாரிய பிளவு ஒன்று ஏற்பட்டுள்ளதாகவும், மொட்டு கட்சியுள்ள பல பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கே அவர்களுக்கு ஆதரவளிக்க உள்ளதாகவும், இதே வேளையில் ரணில் விக்ரமசிங்கராவுக்கு ஆதரவு அளிக்கின்ற மொட்டு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு இலங்கையின் தற்போதைய பிரதமர் தினேஷ் குணவர்த்தன அவர்கள் தலைமை தாங்க உள்ளதாகவும் இலங்கையிலிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
வீட்டுல டிடி.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு 0049 16 30 00 78 00.
மறுபடியும் ஒரு யூரோக்கு பட்டு சேலையா? செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி அன்று டோட்முண்ட் Tamil ஸ்ட்ராசன்ஃபெஸ்ட் அன்று கோப்ரா ஞானத்தில் இதுவரை காணாத மலிவு விலையில் நீங்கள் வாங்கும் இரண்டாவது பட்டு சேலை 1 யூரோ மட்டுமே. நீங்கள் தேர்ந்தெடுக்கும் காஞ்சிபுரம் பட்டு சேலைகள் 100 யூரோ முதல் 500 யூரோ பெறுமதியான சேலைகள் எது எடுத்தாலும் அதே பெறுமதியான சேலைகள் 1 யூரோ மட்டுமே. டோட்முண்ட் Tamil ஸ்ட்ராசன்ஃபெஸ்ட் அன்று உங்கள் கோப்ரா ஞானம். Don't miss it.